வணக்கம் நண்பர்களே, நான் Manikandan. This is Mani.s Travels with Hope. இது மாதிரி தொடர்ந்து பல வீடியோக்கள் வரப்போகுது. அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுக்க வேண்டியது மட்டும்தான். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற விஷயம் என்ன அப்படின்னா, ரயில்வேவின் புதிய கால அட்டவணை அப்படிங்கிறது ஒவ்வொரு ஆண்டும் வெளியிடப்படும். எதற்காக இது வெளியிடப்படுகிறது அப்படின்னா, புதிய ரயில்கள் ஏதாவது இருந்தால் அதற்கான அறிவிப்பு இருக்கும், அல்லது புதிய நிறுத்தங்கள், இப்போ ஒரு ரயில் போய்கிட்டு இருக்கு அப்படின்னா கூடுதலாக ஏதாவது ஒரு நிறுத்தத்தில் நின்று செல்லும், இந்த மாதிரியான அறிவிப்புகள் அப்படிங்கிறது இந்த புதிய கால அட்டவணையில் எதிர்பார்க்கப்படுவது வழக்கம். ஒவ்வொரு ஆண்டுமே இந்த புதிய கால அட்டவணை அப்படிங்கிறது ரயில்வேவால் ஒவ்வொரு ஜூலை மாதம் இல்லை தவறுனால் ஆகஸ்ட் மாதம் வெளியிடப்படுவது வழக்கம். ஆனால் இந்த ஆண்டுக்கான ரயில்வே கால அட்டவணை ஜூலை மாதம் வெளியிடப்பட வேண்டும். நிறைய எதிர்பார்ப்புகள், நிறைய கோரிக்கைகள் எல்லாமே இருந்தது. புதிய ரயில்கள் ஏதாவது வருமா, கூடுதலாக வந்தே பாரத் ரயில்கள் இயக்கப்படுமா, அல்லது புதிய நிறுத்தங்கள் ஏதாவது அறிவிக்கப்படுமா? ஏன்னா சென்னையில் பெரும்பாலும் இந்த கும்மிடிப்பூண்டி இந்த மாதிரி பகுதிகளில் எக்ஸ்பிரஸ் ரயில்கள் நின்று செல்வதில்லை. அவர்களும் கோரிக்கை வைத்து கொண்டு தான் இருக்கிறார்கள், எப்போது இந்த ரயில்கள் எல்லாம் நின்று செல்லும் அப்படின்னு. இந்த அறிவிப்பெல்லாம் புதிய கால அட்டவணையில் தான் வெளியிடப்படும் அப்படிங்கிற எதிர்பார்ப்பும் இருந்தது. ஆனால் ரயில்வே ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறாங்க. அது என்ன அப்படின்னா, வழக்கமாக ஒவ்வொரு ஆண்டும் ஜூலை அல்லது ஆகஸ்ட் மாதங்களில் வெளியிடப்படக்கூடிய ரயில்வே புதிய கால அட்டவணையானது இந்த ஆண்டு கிடையாது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அப்போ எப்போ தான் வெளியாகும் அப்படின்னா, 2025ஆம் ஆண்டு ஜனவரி 1ஆம் தேதி தான் இந்த புதிய கால அட்டவணை வெளியிடப்படும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஆக இதுவரைக்கும் என்ன நடைமுறை இருக்கிறதோ அதே கால அட்டவணைப்படி தான் ரயில்கள் வழக்கம் போல் இயங்கும் அடுத்த ஆண்டு வரைக்குமே. இது பொதுமக்கள் மத்தியிலும் சரி அல்லது ரயில் பயணிகள் நல சங்கத்தினருக்கும் பெருத்த ஏமாற்றத்தை ஏற்படுத்தி இருக்கிறது அப்படின்னு தான் சொல்லணும். அவர்களுடைய எதிர்பார்ப்புகளுக்காக இன்னும் 6 மாதங்கள் காத்திருக்க வேண்டிய ஒரு நிலை அப்படிங்கிறது இருக்கிறது. எதற்காக இது தள்ளி போகிறது அப்படிங்கிறது ஒரு வேறு பக்கமாக இருக்கட்டும், அது ஒரு விவாதமாக ஆக்க வேண்டாம் நம்ம. ஆனால் நிச்சயமாக அந்த புதிய கால அட்டவணை வெளியிட்டிருந்தால் மகிழ்ச்சியாக இருந்திருக்கும். அது இல்லாதது அப்படிங்கிறது கொஞ்சம் ஏமாற்றத்தை தான் தருகிறது. புதிய ரயில்கள் என்ன வரும் அப்படின்னு ஆவலோடு எதிர்பார்த்திருந்த நமக்கெல்லாம் ஏமாற்றத்தை தான் தருகிறது. இந்த வீடியோவில் நான் கொடுத்த தகவல்கள் உங்களுக்கு நிச்சயமாக பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது. அடுத்த ஒரு வீடியோவில் மீட் பண்ணுவோம். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.